Hello friends, welcome to JS JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு ஹெல்த்தியான dosareceipe தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நாம் வந்து dosa வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கையும் இந்த கேரட்டையும் அதோட தோல் எல்லாமே நாம் வந்து ரிமூவ் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். Dosa மாவு இல்லாத டைமில் வந்து நம்ம டக்குன்னு சொல்லிவிட்டு இந்த கேரட்டு, பொட்டேட்டோ இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து dosa ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியான தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது தான் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கேரட்டு எல்லாத்தையுமே நம்ம பீல் பண்ணிட்டோம். பீல் பண்ணிவிட்டு நம்மகிட்ட இருக்கக்கூடிய துருவியில் வந்து ரொம்ப சின்ன ஹோல் இருக்கக்கூடிய துருவியில் வந்து இந்த கேரட்டை வந்து நாம் துருவி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பொட்டேட்டோவையும் நாம் வந்து துருவி எடுத்துக்கலாம். எப்போவும் நம்ம வந்து dosa மாவுல வந்து dosa ப்ரிப்பேர் பண்ணி போர் அடிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அப்படி இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம கேரட்டையும் பொட்டேட்டோயும் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பீல் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இனி வந்து பச்சை மிளகா வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கனால நான் ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் நறுக்கிக்கிட்டேன். இது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தலையை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். கொத்தமல்லி தலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நாம் வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். இனி வந்து நம்ம தோசைக்கான மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எல்லாமே நாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து எடுத்து போட்டுக்கலாம். நம்ம துருவி வச்சுருக்கிற பொட்டேட்டோ, கேரட், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து 3 பேருக்கான dosa தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். அதனால் 200 கிராமுக்கு வந்து கோதுமை மாவு வந்து நான் எடுத்துருக்கிறேன். அந்த கோதுமை மாவையும் நாம் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். 200 கிராமுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அப்புறமா 150 கிராமுக்கு வந்து ரவை எடுத்துருக்கிறேன். இந்த ரவை வந்து வறுத்த ரவை. நீங்கள் வறுக்காத ரவை இருந்தால் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை ஆட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். அது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து இந்த மாவுக்கு ஏற்றவாறு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 கப் அளவு தண்ணி வந்து எடுத்துருக்கிறேன். அந்த தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மாவுக்கு ஏற்றவாறு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நாம் வந்து நல்லா வந்து கலக்கி கொடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து அந்த திட்டு திட்டாக எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லா மாவுமே நல்லா வந்து கரைஞ்சி வரணும். அதனால் நல்லா நாம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கேரட்டு, பொட்டேட்டோ, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கோதுமை மாவு, ரவை எல்லாமே ஈவனாக வந்து வரும்படியாக நல்லா வந்து நாம் வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம ரவை ஆட் பண்ணியிருக்கனால ரவை வந்து தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணோம். அதனால் இது ஊறும்போது நம்ம dosa மாவோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு தண்ணி வந்து விட்டு நம்ம மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த டைமில் வந்து நம்ம வந்து இந்த தோசைக்கு தேவையான தண்ணி சட்னி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்மளோட குழம்போட திக்னஸுக்கு ஏற்றவாறு தேங்காய் துருவல்கள் எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா, 2 பல் பூண்டு, அப்புறமா உப்பு எல்லாமே சேர்த்து நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி பேஸ்ட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் நாம் மாற்றிக்கலாம். அப்புறமா அந்த மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியை நாம் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சட்னி வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருந்தால் தான் இந்த தோசைக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மிக்சி ஜார் அலசின தண்ணியும் நாம் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து தாளித்து கொட்டிக்கலாம். இந்த சட்னியை வந்து கலந்து விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நாம் வந்து தாளித்து கொட்டிக்கலாம். தாளிப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அப்புறமா வத்தல் எல்லாமே போட்டு தாளிச்சிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு சட்னியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த பேட்டரை வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தண்ணி மேலாப்பில் நிற்கிது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ வந்து நம்மளோட dosa ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஏற்ற அளவில் தான் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டுனா நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணி அதையும் நம்ம நல்லா கலந்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்ட அப்புறமா நம்ம தோசைக்கல்லை காய போட்டுடலாம். தோசைக்கல் வந்து காஞ்சதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு தோசையை வந்து எல்லா இடத்துலையும் படும்படியாக நல்லா பரப்பி விட்டுக்கலாம். கல் வந்து நல்லா காஞ்சதும் நம்ம வந்து dosa மாவு வந்து இது கூட ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கப்பில் தான் எடுத்து இந்த தோசையை வந்து நான் விடுறேன். அப்புறமா நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து எல்லா பக்கமும் நம்ம வந்து தெளிச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து dosa வந்து வெந்ததும் மறுபக்கம் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். நம்மளுக்கு tasty யான, கிறிஸ்பியான, healthy யான dosa வந்து ரெடி ஆகிடுச்சு. Dosa மாவு இல்லாத டைமில் வந்து டக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த தோசையை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த healthy யான dosa வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.